அடுத்தது ஏ பார் ஏ. ஏ பார் ஏங்கும் போது அதே ஆய் சிம்பல் தான். ஆனா இது எங்க வரப்போகுது? இரண்டாம் இடத்துல. அப்ப இரண்டாம் இடத்துல வருதுன்னா கண்டிப்பா அது வரியை ஒட்டி எழுதணும். பே இப்போட இரண்டாம் இடம் இந்த இடத்துல ஏ. பே இரண்டாம் இடம். பே ஏ பார் ஏ ரெண்டுத்துக்கும் தான். ஸோ இப்போ போட்டுட்டு ஏ. நெய் இன்னு போட்டுட்டு ஏ. மெய் இம்மு போட்டுட்டு ஏ. மேய்ச்சல் இம்மு. இது என்ன? படுக்கை கோடு. பின்னாடி வந்து கீழ்கோடு. அப்ப இரண்டாம் இடத்து உயிர் ஈருயிர். ஆக்சுவலா மேய்ச்சல் ஏ இரண்டாம் இடத்தில் ஈருயிர். அதனால இந்த பின்னாடி வர படுக்கை கோடு தான் வரியை ஒட்டி வரும். ஸோ இம்மு இச்சு இல்ல மே ச ஏய்ப்பு. இதையும் கவனிங்க. இதை எப்படி சொன்னோம்? ஐய வந்து முன்னாடி சேர்க்கலான்னு, ஆய முன்னாடி சேர்க்கலான்னு. அதே மாதிரிதான் ஏய்ப்புக்கும் ஏய் போட்டு பிய போடலாம் வாங்க. ஆனா பொசிஷனை வச்சு, that is இப்படி போட்டு இந்த நிலை வச்சு இது ஏ. இதுவே மேல போயிருந்தா இங்கே கவனிங்க, ஆய்வுக்கு மேல போயிடுச்சு, அதே சிம்பல் தான் இது. ஆனா இதை வரிய ஒட்டி. ஆனால் இதுக்கு இன்னொரு மேல இதையும் அலோவ் பண்ணலாம். அதாவது எப்படின்னா இப்ப போட்டுட்டு முன்னாடியும் இப்படி போட்டு போடலாம், தப்பு கிடையாது. ஆனா உங்களுக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா இப்படிதான் கொடுக்கப்படும். ஏன்னா ஏயும் முன்னாடி சேர்க்கலாம். அடுத்தது ஓய் வார் ஓய். இதுக்கு என்ன? இதை அப்படியே ஃபிட் பண்ணணும், இப்படி வரணும், இந்த வாட்டத்துல போடணும். ஸோ இந்த வாட்டத்துல போட்டா ஓய் வார் ஓய். இதுவும் இரண்டாம் இடம். வரியை ஒட்டி எழுதணும். இப்போ போட்டுட்டு இப்படி எழுதணும். போட்டா ஓய் தோய் இத்து போட்டுட்டு ஓய் ஓய். நோய் இன்னு போட்டுட்டு ஓய் நோய். பொய்மை ஓய் பார் பொய் ரெண்டுக்கும் போடலாம். பொய்மை இப்பு இம் பொய் மை. இங்க ஐ வந்துருச்சு, ஓயும் வந்துருச்சு, ஐயும் வந்துருச்சு. நொய்மை அதையும் அதே மாதிரிதான். இன்னு இம்மு ஓய் ஐ நோய் நோய்மை அப்படின்னு படிச்சு பார்க்கலாம். அப்படி வாசல்ல அப்ப நோய்மை ஓய் பார் ஓய் ரெண்டு வரும். பொய்த்து இப்பு இத்து போய் பொய்த்து. அடுத்தது ஊய் பார்வை. இது என்ன? மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் சொல்லிட்டாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா, இரண்டு மெய்க்குறிகளுக்கு நடுவில் வந்தால் இரண்டாவது மெய்க்குறிக்கு முன்னால் போடணும்னு. ஒண்ணுக்கு பின்னாடி வந்தா பிரச்சனை இல்லை. இப்ப துய் அப்படிங்கிறதுல இத்த போட்டுட்டு உய் இங்கே போட்டு, ஆனா தூய்மை வருது இல்லையா? அப்ப இத்து இம்ம இரண்டு மெய்க்குறிகளுக்கு நடுவில் மூன்றாம் இடத்து ஈருயிர் ஊய். அப்ப இந்த இடத்துல ஊய் தூய் மை தூய்த்து இத்து இத்து. அப்ப ஊ தூய் சிம்பல் தூய். அடுத்தது ஔ. இதுவும் மூன்றாம் இடம். ஐய தலைகீழா போடும். அப்ப இப்படி போடணும். அப்ப மூன்றாம் இடத்துக்கு ஈருயிர். அப்ப என்ன பண்ணணும்? ரெண்டு மெய்க்குறிகளுக்கு நடுவில் வந்தா இரண்டாவது மெய்க்குறிக்கு முன்னால் மூன்றாம் இடத்தில். ஸோ மௌலி. இதுல ஒரு நிலையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு படுக்கை கோடை திறந்து மேற்கோடு வந்தால் மூன்றாம் இடம் மட்டும் அந்த மேற்கோடு தான். ஸோ மௌலி. அப்ப இந்த இடத்துல அவ்வு, இந்த இடத்துல கௌரி இரு, இங்க ஔ, இங்க. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே என்ன? உயிர். ஐ ஆய் முதலிடம், ஏ தென் ஓய் இரண்டாம் இடம், ஊய் ஔ மூன்றாம் இடம். இப்ப இதோட இன்னொன்னு சேரப்போகும். ஆனா அது ஈருயிரா கொண்டு போறோம். எப்படி கொண்டு போறோம் கவனிங்க. ஈ உடன், ஈங்கிறது என்ன? நம்ம உயிர் எழுத்துக்கள்ல ஒன்னா பார்த்தோம். சோ அந்த ஈயுடன் வேறு உயிர், இன்னொரு உயிர் சேர போகுது. அந்த மாதிரி சேர்ந்துச்சுன்னா அதுக்கு இந்த ஆய் சிம்பல் ஆய் ஏ போட்டோமா அதே போடுங்கிறான். ஆனா என்ன வித்தியாசம் பாருங்க. இந்த ஆய் சிம்பல் போடுற அந்த குறி எங்க போட போறோம்? மூன்றாம் இடத்தில்.
அப்ப கவனிங்க, மூன்றாம் இடத்துல போட்டிருக்கிறது ஏற்கனவே என்ன அப்படின்னா இதுதான். இது வந்து ஊய் பார் உய், அதோட ஷேப்பே வேற. அதே மூன்றாம் இடத்துல இப்ப நாம என்ன போட போறோம்? இந்த ஆய் போடுறதையோ இல்ல ஏ பார் ஏ போடுற அந்த சிம்பலை மூன்றாம் இடத்துல போடுறோம். அப்ப அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? முதல் இடத்துல போட்ட ஆய் இரண்டாம் இடத்துல வந்துச்சுன்னா அது ஏ பார் ஏ, மூன்றாம் இடத்துல வரும்பொழுது இ ஈயுடன் வேறு உயிர். இந்த வேறு உயிர் வந்து எது வேணா இருக்கலாம். இ அ, இ ஏ, இ இ, இ உ எது வேணா. ஸோ வேறு உயிர் சேர்ந்தால் மூன்றாம் இடத்தில் இந்த குறியை போடணும். இப்ப இங்க கவனிங்க, குறியாக இக்கு, அதுக்கப்புறம் ஊ வந்துருக்கு, அதுக்கப்புறம் இரு, இருக்கு அப்புறமா இ ஆ குறியா ல இது. ஸோ இப்ப என்னன்னா இந்த ஈயோட ஆ சேர்ந்தது, இந்த இடத்துக்கு மட்டும் இந்த ஆ சிம்பலையே போடணும். ஆனா இதுல கவனிங்க, இதுக்கு முன்னாடி உ, இது மறக்கக்கூடாது. அப்ப இதுவும் மூன்றாம் இடத்துல போடுறோம்னு சொன்னா இந்த இக்குக்கு முன்னாடி தான் போட போறோம். ஈய ஈக்குக்கு அப்புறம் ஒரு ஆ. சோ குறியா எப்படி போடுவோம்னா கு இரு இக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி கு, இதுக்கு முன்னாடி கு, அதுக்கப்புறம் என்ன இக்குக்கு முன்னாடி ஈயா. அப்ப இந்த இடத்துல ஈய குறியா க, இக்குக்கு அப்புறம். சோ இப்படி இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அறியாமை, அ இரு இம்மு. அப்ப என்ன? இருக்கு அப்புறம் ஈயா, இம்முக்கு முன்னாடி போகணும். அறியாமை. வெளியீடு, இவ்வு இள்ளு இட்டு, இள்ளுக்கு அப்புறம் இ ஈ வெளியீடு. இந்த இடத்துல வெளியீடு. விழுமிய, இவ்வு இழு இம்மு. இங்க கொஞ்சம் கவனிங்க, ஈய முடியுதா? அத வந்து அப்படியே சேர்த்து வி ழு, அதே ஈய தான், அதை என்ன பண்ணிட்டோம்? சேர்த்து வைக்கணும். உரியது, ஊ சிம்பல் இரு இது. அப்ப என்ன வருது? இய, இதுக்கு முன்னாடி இய, உரியது. அழியாது, ஆ போடுவோம், இழு இது இய, அழியாது.
கவனின்னு கொடுத்துருக்கேன். என்ன கவனிக்கணும்? இங்க கவனிங்க. தீமை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுல என்ன வருது? இத்துக்கு அப்புறம் ஈ, அதுக்கப்புறம் ஈ சேர்ந்துச்சு. அப்ப இத்து, ஈயு, இம்மு போட வேண்டாம். ஒரு சில இடத்துல மட்டும் இப்ப இங்க எப்படி போட்டுதுன்னா இத்து இம்மு போட்டுட்டு இந்த இடத்துல ஈ அப்படிங்கிற சவுண்டுக்கு யூஸ் பண்ணிக்கோ. ஆக்சுவலா அது என்ன? ஈ தான். ஒரு சில இடத்துல மட்டும் அத ஏங்கிற சவுண்டுக்கே யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லுவோம். ஸோ இப்ப நம்ம பார்த்தது ஃபுல்லா ஈருயிர்கள்.